அவருக்கு குமாரத்தியாக தான் வரித்து கொண்டார். அந்த மகளை எடுத்து தனக்கு குமாரத்தியாக்கி கொண்டார் இந்த மகாமுனி மேதாவி என்கிற ரிஷி. நாம் அவருடைய இதிலேயே பார்க்கிறோம், மேதாவி அப்படின்னா எல்லாவற்றிற்கும் மேதானவர், மேலானவர் அப்படிங்கிற அர்த்தத்தில் இருக்கிறது. இங்க பகவான் தன்னை வாசுதேவனாகவும் சங்கர்ஷனாகவும் பிரத்யும்னனாகவும் அனிருத்தவனாகவும் சாம்பனாகவும் 5 உருவங்களாக மாற்றி தான் கொண்டு எல்லாமே அவன்தான் இருந்தாலும் 5 வெவ்வேறு உருவங்கள் எல்லாமே ஓரளவிற்கு கிழ உருவங்களாகவும் எடுத்துக்கொண்டு இந்த முனிவரிடத்தில் வருகிறார். அதாவது இதற்கு முன்னாடி நாம் பார்த்தோம், எனக்கு என்னுடைய குழந்தைக்கு உப்பு போட்டு சமைக்க தெரியாதே நீர் வந்திருக்கிறீரேன்னு இதற்கு முன்னாடி நாம் பார்த்தோம் அந்த திருஸ்தலத்திலே, அதாவது உப்பிலியப்பன் கோவிலிலே. அதே போன்று இந்த இடத்திலே இவர் தேடி வருகிறார். இந்த குழந்தைக்கு யாரை திருமணம் செய்து வைப்பது அப்படின்ற ஒரு குழப்பம். 5 பேர் வந்து விட்டார்களே, 5 பேரில் யாரை திருமணம் செய்து வைப்பது? எல்லாரும் எனக்கு திருமணம் செய்து வையுங்கள், எனக்கு திருமணம் செய்து வையுங்கள்னு கேட்கிறார். இந்த குழந்தையை யாருக்கு திருமணம் செய்து வைக்கிறது? ஒன்று, எப்பயுமே பெத்தவாளுக்கு தெரியும் இந்த குழந்தைக்கு என்ன தெரியும், சின்ன குழந்தை அப்படின்னு தான் தோணும். அந்த குழந்தை 25 வயசானாலும் 50 வயசானாலும் பெத்தவாளுக்கு என்ன தோணும்னா, அது நம்ம குழந்தை, அதுக்கு என்ன தெரியும், ஒன்றும் தெரியாது, நம்ம விட அதிகமாக தெரிஞ்சிருக்கும் அதுக்கு. ஆனாலும் நம்மளுக்கு என்ன தோணும்னா, நமக்கு என்ன தெரியும், அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், சின்ன குழந்தை அப்படின்னு தான் எப்பயும் சொல்ல தோணும். அந்த மாதிரியாக எண்ணம் கொண்டவன் தான் மேதாவி ரிஷியம். இந்த குழந்தைக்கு ஒன்றும் தெரியாதே, 5 பேர் வந்திருக்காளே, இவளுக்கு யாரை நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்கறது அப்படின்னு இவருக்கு மனசுல கிளேசம். அந்த கிளேசத்தை போக்குவதற்காக எப்பயுமே இப்ப நாம் ஒரு இடத்தை தேடி போனோம்னா நம்மளுக்கு ஒரு வழி உண்டாயிண்டே இருக்கும். எல்லோருக்கும் இந்த ஒவ்வொரு விதமானவருக்கும் ஒவ்வொரு விதமான கிளேசங்கள் இந்த உலகத்துல உண்டு. யாருமே ரொம்ப கிளியர் திங்கிங்கோட கிளியர் சிந்தனையோட இருந்ததே கிடையாது. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் நமக்கு சந்தேகம், கிளேசம், மனக்லேசம் வருவதுண்டு. இது இயற்கை, உலக இயற்கை. அந்த மாதிரி வந்ததை நிவர்த்தி பண்றதுக்குன்னும் அந்தந்த சந்தர்ப்பங்கள்ல பெருமாளுடைய அனுகிரகம் நமக்கு என்றும் உண்டு. அந்த மாதிரியான ஒரு அனுகிரகத்தை இங்கு செய்தவர், செய்வித்தவர் எல்லாம் அவனேதான். இருந்தாலும் கருடாரூடனாக, வைனதேயனாக, வினதையின் புத்திரனாக இருந்து கருடன் வந்து காண்பிக்கிறான் இவனை. யாரை? இந்த வாசுதேவனை காண்பிக்கிறான்.
இந்த வாசுதேவனை காண்பித்த உடனே வாசுதேவனுக்கு திருமணம் செய்விக்கிறார் மேதாவி மகரிஷி. இதுதான் இந்த கோலம். ஆனால் அவர் திருமணம் செய்விக்கச்சே 3 கண்டிஷன் போடுறார். எப்படி இருக்கு பாருங்க. இப்ப நினைக்கிற மாதிரியே இப்ப எல்லாரும் பொண்ணாத்தவா தான் நிறைய பேர் கண்டிஷன் போடுறா பிள்ளையாத்தவாளை விட. அந்த மாதிரி அப்பயே அவர் உதாரணம் காட்டிருக்கார். யாரு? மேதாவி மகரிஷி அப்பயே உதாரணம் சொல்லிருக்கார். நான் 3 கண்டிஷன் போடுறேன், நீர் ஏற்றுக்கொண்டீரானால் என்னுடைய பெண்ணை உமக்கு கன்னிகாதானம் செய்து கொடுக்கிறேன்னார். என்னன்னு பெருமாள் கேட்டார். ஒன்று, எப்பயும் என் பொண்ணை நீர் விட்டு பிரியவே கூடாது, அவ்வளவுதானே, அதுக்காக தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அதையே பண்ணிவிடுறேனே அப்படின்னு விட்டார். இது எல்லாருக்கும் செய்யக்கூடியது. நித்தியவாசம் செய்யணும், எனக்கு அருள் பண்ணணும். எப்படி இருக்கு பாருங்க. நீர் பெருமாள்னு எனக்கு தெரியும், அதனால எனக்கு எப்பயும் எப்போ இந்த குழந்தை கூடவே நான் இருக்கணும், இந்த குழந்தை கூடவே நீர் இருக்கணும், ஆயுள் இருக்கிறவருக்கு நான் இந்த குழந்தை கூட இருக்கணும், அதை முடிஞ்சு எனக்கு மோட்சம் கிடைக்கணும். இது ரொம்ப சிம்பிள் தானே அப்படின்ட்டு பகவான் அக்செப்ட் பண்ணிட்டாராம். இதுதான் இங்கே ஒரு பெரிய விசேஷமான திருத்தலமாக இந்த திருத்தலம் அமைந்திருக்கிறது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.